Kitchen Killadigal.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம முட்டை குருமா பண்ண போகிறோம்.
Muttai kurma. Oh my god, rarely நீங்கள் நான்வெஜ் செய்வீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முட்டைன்றதே non veg.
Non veg.
Okay, so muttai kurma செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
வேக வைத்த முட்டை, வெங்காயம், தக்காளி விழுது, மஞ்சள் தூள், எண்ணெய், கொத்தமல்லி இலை, சோம்பு, தேங்காய், மிளகாய் தூள், கருவேப்பிலை, கரம் மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. இதில் அரைக்கிறதுக்கு அப்படி ஏதாவது இருக்குதா?
அரைக்கிறதுக்கு இருக்குது. நம்ம தேங்காவும் மசாலா பொருளையும் அரைச்சி சேர்க்க போகிறோம்.
வறுத்துட்டா
வறுக்கலை, அப்படியே அப்படியே தான் அரைக்க போகிறோம். கடைசியில் தான் சேர்க்கணும்.
என்னென்ன அரைக்க போகிறோம்?
தேங்காய் வந்து ஒரு அரை முறி தேங்காய்,
ம்
இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு,
ஓகே
இது கூடவே ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலை, இது கூட ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக தான், கூடவே ஒரு கிராம்பு. இவ்வளோத்தையும் வந்து தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோம்.
ஓகே. ஸோ தேங்காய், சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு விழுதாக அரைச்சி எடுக்க போகிறோம்.
பிரியாணி இலை விழுதாக அரைக்க போகிறோம்.
இது வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஆட் பண்ணுறதுக்கு
ஓகே, ஸோ இது வந்து அரைச்சி லாஸ்ட்டாக ஆட் பண்ணக்கூடிய இது.
குருமாக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக இது.
ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்?
இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிடலாமா?
இதுக்கு வந்து நம்ம தக்காளி விழுது எடுத்துருக்குறோம்.
தக்காளியாக போடாமல்.
தக்காளியை போடாமல் அது வந்து எதுவும் வதக்கெல்லாம் இல்லை, அப்படியே பச்சை தக்காளியை அரைச்சி வச்சுருக்குறோம், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணலாம்?
இப்போ சட்டி சூடானதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் மசாலா பொருள் வச்சுருக்குறோம், போடுறதுலேயும் கொஞ்சம் மசாலா பொருள் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம் ம் ஓகே, Tiffin box.
ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அது சூடாகிட்டா நமக்கு தெரியணும்ல. ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலை, ஒரு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இது வந்து பொரியாது. ஸோ லைட்டாக சூடானதுக்கப்புறம் வதக்கிட்டு இது கூட வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துடலாம்.
ம் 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 ஓகே
லைட்டாக சூடானா போதும். இது நமக்கு அந்த ஒரு பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்தால் போதும்.
ஓகே, இது அது போதும்.
இப்போ நம்ம இது கூட வெங்காயம் சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும்.
இதில் பெரிய வெங்காயம் தானே இல்லை சின்ன வெங்காயமா? எது வேணால் போடலாமா?
சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான் நம்ம பொடியாக கட் பண்ணி தான் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் எடுத்தாலுமே நீங்கள் கட் பண்ணி ஒன்றா சேர்த்துக்கோங்க.
ஓகே, அப்படியே முழுசாக போடணுன்றதுல கட் பண்ணி போட்டால் தான் இது பண்ணும்.
முழுசாக போடணும் இல்லை, குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஓகே, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எந்த வெங்காயம் வேணால் இதில் வந்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
இது வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதங்கணும்.
ம்.
கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இது வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துடலாம்.
ஓகே.
இதோடய சேர்ந்து வதங்குறதுனால கொஞ்சம் பச்சை வாசனை சீக்கிரம் போயிடும்.
ம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் கலர் மாறினது, வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம்.
இதில் நம்ம உடச்சி ஊற்ற போகிறோமா முட்டையே இல்லைன்னா?
இல்லை, நம்ம வேக வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே, ஆல்ரெடி வேக வச்சிருக்கக்கூடிய முட்டையே நம்ம அதில் போட்டு இது பண்ண போகிறோம்.
லைட்டாக கீறிட்டு அப்படியே நம்ம சேர்த்துற வேண்டியதான் போட்டு இது பண்ண போகிறோம்.
ஓகே.
இது வந்து நம்ம எதுவும் வதக்கலாம் வேண்டாம், அப்படியே முழுசாவே லைட்டாக கீறி மட்டும் சேர்க்க போகிறோம்.
ம். இதில் போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி விழுத ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இதில் தக்காளி விழுது சேர்த்துடலாம். இதில் நம்ம தண்ணி சேர்க்கலை, தண்ணி சேர்க்காம தக்காளி அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போதைக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு போனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா அது வதங்கி வந்ததுக்கு அப்புறமா.
வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக தெரியும், ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி விடும்போது உங்களுக்கு கரெக்டாயிரும்.
ஓகே
இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது சேர்க்கணுன்னா பச்சை பட்டாணி சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். க்ரீன் பீஸ் வேறு எதுவும் சேர்க்க முடியாது.
ஓகே, பச்சை பட்டாணி வேறு எதுவுமே இதில் சேர்த்து மூடி விடலாமா இல்லை திறந்தே இருக்கட்டும்?
மூடி வச்சிடலாம்.
தேங்காய், சோம்பு, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து அதை தான் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு.
அரைச்சி. ஆமாம், இல்லை இது லாஸ்ட்டாக தான் அரைக்கணும், லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும்.
இது இப்போ ஆட் பண்ணுவோமா இல்லை கடைசியாக தான்?
இதை இங்கே வச்சிடலாம்.
ஓகே.
இப்போ வந்து நம்மளோட தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ஒரு பச்சை வாசனை எல்லாம் இல்லாமல் நல்லா வதங்கிருச்சு.
தக்காளி வெங்காயம் நல்லா. ம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் சேர்த்தோம், தாளிசத்துக்கு மட்டும்தான். இப்போ அந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம்.
ஓகே
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இதை வந்து நல்லா வதக்கணும். கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்கணும்.
ஓகே.
இவ்வளோதான் மசாலா.
இவ்வளோதான் மசாலா. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
ம்
இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு
ம்
மசாலா இவ்வளோதான். இதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு தண்ணி சேர்க்கணும்.
ம். இப்போ தண்ணி சேர்க்கலாமா இல்லை கொஞ்சம் வதங்கட்டுமா?
தண்ணி சேர்த்துருங்க. வதங்கிடுச்சு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த எல்லாம் ஒன்றா சேர்ந்துரும்.
ம்
போதும் போதும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்க்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்க்க வேண்டியது இருக்கும்.
ம். முட்டை எப்படி கீறலாமா?
ஆம், இது வந்து நல்லா கோடு மாதிரி சும்மா அப்படியே ஒரு லைன் லைனாக போட்டு விட்டா போதும்.
எப்படி கீறணும்? ம். இல்லை இல்லை.
ரொம்ப ஆழமாக இல்லாமல் கொஞ்சம் அப்படி அந்த எல்லோ உடையாமல் கீறிக்கணும். ஆம்.
ஓகேவா?
இதில் வச்சிடுறீங்களா?
4 கட் போட்டால் போதும்ல?
4 கட் போட்டால் போதும்.
நான் அப்படியே சாப்பிடுவேன்ற மாதிரி.
அப்படியே நீங்க எல்லாம்
உங்களுக்கு 3 முட்டை போதும்ல? 4 முட்டை வேணுமா?
இல்லை வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக அதை நீங்கள் அப்படியே சாப்பிட்றதுக்குள்ள உங்களுக்கு மசாலா கலந்து தரேன்.
அதனால தான் நானும் விட்டுட்டேன்.
இதில் வந்து ஆக்சுவலாக நீங்கள் இன்னொரு என்னென்னா, இப்படியே நீங்கள் இந்த மசாலாவே உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சு சாப்பிட்லாம்.
ஓ.
இது ஆக்சுவலாக ஒரு மசாலா தான். இது அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணி கூட பார்க்கலாம்.
ம் ம். ஓகே.
இப்போ நீங்கள் அப்படி லைட்டாக ஒரு கட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் வச்சு கூட சாப்பிட்டு பாருங்க.
ம். ஓகே.
உங்களுக்கு வேணால் நான் ட்ரையல் தரேன்.
இல்லை இல்லை, நான் ஃபுல்லாகவே வந்து மசாலாவில் போட்டு பெரட்டி எடுத்து அப்படி.
அது நம்ம தேங்காய் சேர்க்கும்போது குருமாவாயிரும்.
ஓ, இது நீங்கள் அதை வெறும் இந்த தொக்கு மட்டும் வச்சு ஸ்டஃப் பண்ணி ஓகே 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 ஓகே.
உங்களுக்கு இது மட்டும் வச்சு ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம். இது உங்களுக்கு ஒரு ஃப்ளேவராக இருக்கும்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு.
ம்
நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
ம். ஓகே.
சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். போதும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இன்னும் தண்ணி வேணுமா? போதுமா?
இன்னும் கொஞ்சம்.
ஊற்றட்டுமா?
போதும் போதும்.
ஓகே.
இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க வச்சிடலாம்.
ம்.
மூடி வச்சிடலாம்.
ஓகே.
இதில் வந்து இப்போ கொதிக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்குவோம்.
ம்.
அது ஒரு வாசனை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குருமாலாம் பண்ணும்போது கொதிக்கும் போதும் கொஞ்சம் போட்டுட்டு ஃபைனலாகவும் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ஓகே.
அப்போ ஒரு நல்ல ஒரு வாசனை கிடைக்கும்.
இதை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம முட்டையை சேர்த்து அதுலேயும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைக்கணும்.
பட் இது தண்ணி கரெக்டாக இருக்குமா? ரொம்ப இறுகிடாதா?
இல்லை, நமக்கு கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும் இந்த குருமா, ரொம்ப தண்ணியாக இருக்காது.
ஓகே, தண்ணியாக இல்லாமல் இப்படி தான் இருக்கும். ம் ம். ஸோ ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும்.
ஆமாம், இது லைட்டாக பபுள்ஸ் நமக்கு வந்து மண் சட்டின்றதுனால அதுக்குள்ளேயே பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா நம்ம முட்டையை சேர்த்து போட்டு கொதிக்க வச்சிடலாம்.
ம் ம். ஓகே.
இப்போ நம்ம திறந்து காட்டுறேன் உங்களுக்கு.
ம்.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இதையும் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் இப்போவே போட்டுடலாம்.
இப்போவே போட்டுடலாமா? பரவாயில்லையா?
ஆமாம், இந்த மசாலா வந்து இதுக்குள்ளே சேரணும்ல, அதனால் இப்போவே சேர்த்துடலாம்.
இறங்கணும். ஓகே. இல்லைன்னா வெறும்னே அப்படியே முட்டை தனியாக இருக்கும்.
அந்த ஸ்மெல் அப்படியே இருக்கும். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சிருக்கிறோம்.
ம் ம்
இது வந்து நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், ஃபுல்லாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த மாதிரி சேர்க்கும்போது எல்லோ வந்து கரைஞ்சிரும்.
உள்ளே இருக்கக்கூடிய அந்த ம்
அதனால நம்ம இப்படியே வச்சுட்டு இது உள்ள நம்ம மசாலா போகிறதுக்காக தான் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம், லைட் லைட்டாக கட் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்.
இப்போ இதை மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். ஒரு சிம்மில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க வச்சிடலாம்.
ஓகே. முட்டையை போட்டுட்டு மசாலா இறங்கணும்னு சொல்லியிருந்தோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முட்டையோட கட் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அது உள்ள எல்லாம் மசாலா நல்லா இறங்கியிருக்கும்.
ம் ம்
இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டா ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப கட்டியாகவும் இருக்காது.
ம். ஓகே
ஆஃப் பண்ணிட்டோன்னா கரெக்டாக வந்துடும்.
ஓகே.
மண் சட்டின்றதுனால இதில் வச்சுட்டே இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கட்டியாக தான் செய்யும்.
ம் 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 ம்.
தண்ணி அந்த எல்லாமே வத்திரும், ரொம்பவே நல்லா கட்டியாயிரும்.
ஸோ இதுவே வேறு பாத்திரம்னா இப்படி விட்டிங்கன்னா இதோட இப்படியே தான் இருக்கும். இதுவே மண் சட்டியில் இப்படி கொஞ்ச நேரம் விட்டாலே அது இன்னும் கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். அப்பவும் பார்த்தா நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க.
இதில் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆடட் ஃப்ளேவர் ஏதாவது வேணும், எனக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக வேணும்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம்.
ம்.
அப்படி இல்லைன்னா கேஷ்யூவை வந்து பாலில் ஊற வச்சு அதை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம்.
அரைச்சி ஊற்றலாம். ஓகே
அந்த மாதிரிலாம் செய்யும்போது எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும், ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும்.
ஓகே. ஸோ எடுத்து டேஸ்ட் பண்ணிடலாமா?
எடுத்துடலாமா?
ம். இது நான் இல்லை, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஓகே.
ஓகே, சுட சுட முட்டை குருமா வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதை நான் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக நம்மளோட நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை மூணுத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக வதங்குறதுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி விழுதை இதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிருங்க. தக்காளி விழுது வந்து நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வச்சிருங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அது கூட பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு சேர்த்து நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த விழுது அப்படியே இருக்கட்டும். தக்காளி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதி அதோட ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிருங்க. இப்போ இது கொதிச்சு வரும்போது நம்ம வேக வச்சிருக்கிற முட்டையை லைட்டாக கீறிட்டு அதோட ஒன்றா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான முட்டை குருமா தயார்.